நம்ம ஒரு விண்வெளி பயணம் மேற்கொண்டு தனியான பயிற்சிகள் தேவை. நாமளும் வந்து அதற்கேற்றவாறு நம்ம ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி ஒரு இந்தியா மாதிரி நாடு வந்து ஏற்கனவே முதல் முதலா வந்து இந்தியா மூலமா போனது வந்து திரு rakeshsharma அவர்கள். 41 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து போனாரு. ரஷ்யன் சோயிஸ் விண்கலம் மூலமா 1984ஆம் ஆண்டு போனாரு. மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஒரு விண்வெளி பயணம் அப்படின்னாலே வந்து நமக்கும் அதுக்கும் எங்கேயோ தூரத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு. விண்வெளிக்கு போறது அப்படின்றது வந்து இன்னும் ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம். அந்த காலத்துல ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு ஐடலைஸ் பண்ணி rakeshsharma வந்து அவரோட பேரை வந்து யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ அந்த நிகழ்வை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு நான் வந்து 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்தேன் அப்போ, நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க ஸ்கூல்ல வந்து ரேடியோல தான் அப்போ கேட்க முடியும்.
ஆமா.
ஏன்னா டிவிக்கு கூட வசதி கிடையாது எல்லாருக்குமே.
ஆமா.
ஸோ ரேடியோல தான் நாங்க வந்து அந்த நியூஸ் கேட்டோம். எங்க ஸ்கூல்ல வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க இந்த மாதிரி. ஸோ விண்வெளினா என்னன்னு கூட தெரியாது. யாராவது ஒருத்தர் போய் அதை ஃபீல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கே தெரியும். ஸோ அதுல நம்ம வந்து ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, 84 கட்டத்திலேயே நம்ம வந்து எங்கேயோ கீழே இருக்கோம்னு, பட் அதுலயும் எவ்வளோ வந்து ஃபோர் ஃப்ரண்ட் ஆன தாட்.
ம்.
ஸோ எனக்கு அதனாலேயே வந்து ரஷ்யா மேல ஒரு பயங்கர ஒரு கௌரவம். ஏன்னா என்ன இருந்தாலும் அது அவங்களோட வீரர்கள் மட்டும் இல்லாம ஒரு ஜாயிண்ட் ப்ரோக்ராம்ல வந்து நம்மளோட வீரரை கூட்டிட்டு போனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து மேலேந்து இந்திரா காந்தி மேடம் கேட்டாங்க எப்படி இருக்கு இந்தியான்னு, சாரே ஜஹான் சே அச்சா அப்படின்னு சொன்னது வந்து அதுதான் நமக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாமா. ஆமா.
எனக்கு ஒரு ஒரு முறையும் அவர்கிட்ட பேசுறப்ப நம்ம செய்யாத ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து ஒருத்தர் செய்யறப்ப, அது விண்வெளிங்கிறது 84 கட்டத்துல எல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம். நினைச்சு கூட பாக்க. ஆமா.
சோ அப்படி இருக்கிறப்போ இப்படி ஸ்பெஷல் மேக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நாசாக்கும் சரி இல்ல ரஷ்யாக்கும் இத்தனை வாட்டி போயிட்டு வரப்ப எனக்கு வந்து அங்க நிறைய சந்திப்புகள் கிடைச்சது.
ஆமா. அப்புறமா இவங்க. ம். ம்.
நம்ம வந்து பதில் மரியாதை மாதிரி எங்க கிட்டத்தட்ட 3 காஸ்மனாட்ஸ, ஷலிசான் ஷரிப்போ, செர்கே, இந்த மாதிரி எல்லாரையும் ரஷ்யால இருந்து நம்ம வந்து இன்வைட் பண்ணி இந்தியாவுக்கு இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஏன்னா குழந்தைங்க வந்து அவங்களெல்லாம் பார்க்கணும்.
ம். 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 ம்.
இவ்வளோ தூரம் மேல போயிட்டு வரவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கூகுள்ல வந்து பார்க்கலாம், நீங்க கேட்கலாம். பட் நேர ஒரு மனிதரோட இன்டராக்ட் பண்றது வந்து ஒரு வேற எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அண்ட் அது வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஸோ இதுக்காக தான் விண்வெளி வீரர்கள் எல்லாம் நம்ம இன்வைட் பண்ணி அவங்கள நம்ம வந்து குழந்தைங்களோட பேச வைக்கிறோம்.
ம்.
இதனால நிறைய பெண் குழந்தைங்களுக்குமே வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஃபைட்டர் பைலட் ஆகணும், ஆஸ்ட்ரோநாட் ஆகணுங்கிற அந்த ஒரு வெறி உண்டு.